நீ சத்தமா பேச, ஜேபி பேசுறது காது கிழியுது.
எது
நீ நானும் சத்தமா பேசுறதாமா, நீ பேசுறது காது கிழியுதாமா.
அப்படியா?
மாறுதா சின்ன சின்ன பூவே.
சின்ன சின்ன பூவே சிறுமினா.
கீர்த்தி ஆனா தீபி இந்த டிரைவர் ரொம்ப கீறுதான். ஓ, அவருதான் காரா? தீட்டி வந்து என்ன குத்தம் பண்ணி புட்டோம், அக்கா தம்பி ஆயி புட்டோம், பாவி நீ நானும் ஒன்னா பிறந்த பாவமா. கீர்த்தி பாடிருக்கான்.
என்ன ஒரு சோகமான பாடல்.
ஜேபி மெதுவா
ஓ, ரொம்ப சவுண்டா பேசிட்டனா?
நீதான் அபி வந்து நிம்மதியா ஒரு சிக்கன் ரைஸ் சாப்பிட விடுறீங்களா?
ஓகே ஓகே.
பேசிக்கிட்டே இருக்காங்க. சிக்கன் ரைஸாடா? அடப்பா, இவ்வளவு நேரமா எம்புட்டு நேரம் கேட்டுட்டு இருந்தேன், என்னடா சாப்பிட்டியா இல்லையான்னு சாப்பிட்டியா இல்லையான்னு. இப்ப எப்படி நீயே சொன்ன பாத்தியா, எப்படி பாத்தியா பிளான்?
எப்படி எப்படி வாங்கினா பாத்தியா? பிளான் என்ன பிளான் பண்ண நீ வாங்குறதுக்கு?
பேசிட்டே இருந்தவன் கடுப்பாயி சொன்னா, நான் சிக்கன் ரைஸாவது திங்க விடுங்க நிம்மதியா அப்படின்னு.
நான் பேசி
சிக்கன் ரைஸ் ஆபியே சைடிஸ் சிக்கன் மஞ்சூரியன் அந்த மாதிரி ஏதாவது சைடிஸ் வச்சிருக்கியா? பெப்பர் சிக்கன் அப்படி இப்படி ஏதாவது?
ஓ, சிவன் ராத்திரி முடிஞ்சிருச்சா? ரைட்டு.
கீரு அப்புறம் ஏன் லைவ் பக்கமே வரல அப்படின்னு சொல்றாங்க. தீபி நான் கீரு டிரைவர் காரு நல்ல பேரு.
ஆமா, நீ சோகத்துல இருக்க.
ஐயோ ஆமா, நான் சோகத்துல இருக்கேன், ஃபீலிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். தோசை வித் டொமேட்டோ ஃப்ரை கீரு, நீ சாப்பிட்டியா? கீர்த்தி எங்க அக்காவை எங்க அக்கா கீர்த்தியை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நீ ஃபீல் பண்ணு, நீ ஃபீல் பண்ணு கீர்த்தி. கீர்த்தி சிஸ் வந்து நான் வந்து நான் வந்து தான் காரு சாப்பிட்டேன், தோசை கார குழம்பு. டிரைவர் ஜேபி நிஜமா காது பொயின்னு கேக்குது. தீபி பேசுறது பூனை மாதிரி, பூனை மாதிரியா கேக்குது?
பிபி பேசுறது நல்லா சத்தமா கேட்க வச்சிருவோம்.
நீ கத்தாத ப்ரோ, மைக்க கழட்டிட்டு பேசியா.
மைக்கு போன வாரம் ஆர்டர் பண்ணது இந்த வாரம் வந்துருச்சு. ரெண்டு நாள் தான் ஆகுது. அதனால மைக் டெஸ்டிங்காக இன்னைக்கு லைவ் எடுத்திருக்கிறேன்.
டிரைவர் வந்து நான் எங்க கீரு உன்னை நான் பார்க்காம திரும்ப இழைச்சி போயிட்டேன். சச்ச மாறுதுல நான் அண்ணா மைக் வச்சு பேச போய் தான் சவுண்டா கேக்குது.
ஆஹ் நல்லா வாய்ஸ் நல்லா இருக்கா? ஏன்னா மைக் டெஸ்டிங் தான். மைக் டெஸ்டிங்னு சொன்னா ஆளாளுக்கு நல்லா இல்லைங்கிறதுனாலதான் மைக் டெஸ்டிங்ன்றே சொல்லாம பேசிட்டு இருக்கிறோம்.
டிடி மைக்க கலட்டுறியா இல்ல வரவா? ஹாய் புனிமா, welcome welcome டா புனிமா.
வணக்கம் வணக்கம். லைவ் எழுதிருக்க புடிதா ஓகே. வணக்கம் புனிமா. எங்க உன்னுடைய மெம்பர்ஷிப் காணோம்?
இது புனிமாவுக்கு வேற ஐடியா இருக்கும்.
சலிச்சு போச்சா?
கீர்த்தி சிஸ் ட்ரெண்டிங் தளபதி, நான் முன்னாலேயே வந்தேன். ஆரும் நம்பிட்டேன்.
ஐயோ ஜேபி.
ஐயோ ஐயோ ஜேபி பேசுனா காது அவுட் ஆகிடும். அப்ப வால்யூம கம்மி பண்ணுங்க டிரைவர் உங்க போன்ல.
ஆஹ் அதான் நான் சொன்ன மாதிரி ரெண்டு பாயிண்ட் கம்மி பண்றது சவுண்டு.
நம்பணும் கீரு, நம்பிருங்க காரு.
ரொம்ப ஒண்ட வைக்காத, இது ரெக்கார்டிங் கீழே வச்சுக்க, அப்படி வச்சுக்க.
சாதாரணமா பேசினாலே நல்லா இருக்கும். இங்க இதுல மைக்கோட பேசுற கரகரன்னு கேக்குது.
கரக்கரன்னு கேக்குதா?
அஹ் இப்ப தீபி வாய்ஸ் கேட்க கேட்க சூடான தோசைக்கல்ல தண்ணி தெளிச்சு சீமக்கட்டை வச்சு தேய்ச்சி எடுத்த மாதிரி ஒரு வாய்ஸ். சரி, நானே ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியால இருக்கேன், ஏன்டா என்ன ஓட்டுற?
ஏ உன் பிறந்த நாள் கிஃப்டா போன் வாங்கி தரேன்.
ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிடுதுக்குன்னு பதினஞ்சு நாள் கிடக்குது.
ஏ முதல்ல பாஸ் பண்ணா வாங்கி கொடுக்குறேன், நான் இப்ப பிறந்த நாள் கிஃப்டா வாங்கி கொடுக்குறேன்னா
வெளுத்து போடுவேன் கம்முன்னு. One point five KG அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு போன் வேணும்.
அதுக்கு எங்க கந்து கட்டி வாங்குறதுன்னு நான் யோசிச்சாகணும்.
அட போங்கய்யா, Nadiya YouTube channel membership gift வந்திருக்கு. இங்க அவனுக்கு வரல, அவனுக்கு அந்த லைவ்ல போயிருக்காமா.
எங்க வந்திருக்கு? ஓ கிஃப்ட் அங்க வந்திருக்குல்ல, அப்ப நீ ஓபன் பண்ணி தான் வச்சிருக்கேன்னு அர்த்தம். ஓ இப்பதான் ஒரு வேளை ஓபன் பண்ணியா?
இப்ப ஸ்பீக்கர் தெரிக்குது ஜேபி.
அப்படியா?
கீர்த்தி சீசன் காரு நம்ப மாட்டேன். டிடி வந்து மைக்கு செட் ஆகாது உனக்கு இல்ல ஜேபி கழட்டியா? டேபிள் நிஜமா கீரி இப்போ ஒன்லி நான் one thirty nine point five தான் இருக்கேன். டிடி கீர்த்தி அக்கா கலாய்ச்சி விட்டுருங்க தீபி அக்காவை. ஏன் டிடி கோத்து விடுற? ஹாய் பிரகாஷ் ப்ரோ, வாங்க வாங்க, வணக்கம் வணக்கம்.
தஞ்சாவூர் பிரகாஷ் ப்ரோவா?
ஆ
ஹாய் தஞ்சாவூர் பிரகாஷ் ப்ரோ, வணக்கம் வணக்கம், இரவு வணக்கம்.
ஹாய் கோகிமா, welcome welcome கோகிமா.
கோகிமா சௌக்கியமா? எப்படி இருக்க? நலமா இருக்கியா? என்ன பண்ணிட்டு இருக்கிற? நம்ம எங்க நம்ம நிலானி தங்கச்சி நம்ம லைவுக்கு வரவே மாட்டேங்கிறா, அப்படியே என்னாச்சு?
அண்ணி அவங்க ஆத்துக்காரர் வந்துட்டாராமா, மெசேஜ் பண்ணிருந்தாங்க. டிரைவர் ஐயோ தீபி என்ன கன்றாவி இது, வெக்கமா வெக்கமா, நான் கடுப்புல இருக்கிறேன், சோகத்துல இருக்கிறேன், வெக்கமாமா வெக்கம். டிடி போன்னு போனது எனக்கு ஜாலியா இருக்கு, என்ஜாய் பண்றேன். பியூஷ்மி ம் எல்லாம் என் ஃபீலிங்ஸை என்ஜாய் பண்ணுங்க. கீர்த்தி சிஸ் காரு.